ஐயோ ஐயோ, நான் பாவி ஆயிட்டேனே, நான் பாவி ஆயிட்டேனே. ஐயோ, இவன் அப்பா சத்தத்தை கூட நான் வரலையே. ஐயோ ஐயோ, என்னாச்சு ஏதாச்சு? ஏ சொர்ணா, ஐயோ சொர்ணா, உன் அப்பா இப்படி விட்டு போவாரு எதிர்பார்க்கலையே. நான் பெரிய பாவி, தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே. ஐயோ, ஏன் புள்ள சொர்ணா, ஏன் தெரியும்? ஏய், என்ன மன்னிச்சிடுடா, எந்த பெரிய பாவி ஆகும்னு எதிர்பார்க்கவே இல்லைடி. உமா சீக்கிரமா போவான்னு எதிர்பார்க்கலையேடி. ஓ அப்பக்கார இடம் விட்டுட்டு.
என் மூதேவி எதுக்குடா அடிக்கிறடா?
ஏடி, ஒரு வார்த்தை சொன்னியேடி, எங்க அட்ரஸ் சொல்லி விட்டு அனுப்பினாலும் உங்க அப்பனை வந்து பார்த்துட்டு போயிடு. கடைசி கடைசி வரைக்கும் மூஞ்ச காட்டாத போயிட்டாடி உங்க அப்பா. ஆனா இவ்வளவு சீக்கிரமா போவான்னு எதிர்பார்க்கலையேடி.
மூதேவி, ஏன் அப்பா நான் செத்தேன்?
என்னடி சொல்ற?
நேற்று கொண்டாடி இருக்கேன்.
என்னது உள்ள ஃபர்ஸ்ட் நைட்டா?
ஆமா, உள்ள போய்
ஒரு வயசு பிள்ளைய தூக்கி வெளியே போட்டு அவன் உள்ள ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாடுறான்.
என்ன அடிச்சு கொண்டுட்டு உள்ள போய் கிடக்க யாரும் தெரியல.
ஏடி, நான் பூவெல்லாம் பார்த்த உடனே இல்லடி, நான் பூவெல்லாம் பார்த்த பிறகு உங்க அப்பக்காரன் ஏதோ போய் சேர்ந்துட்டான் நம்மளுக்கு. காலகாலத்து வயசான ஏ இருப்பிடி குக்கிட்டு கிடந்தாலும் அப்படின்னு நினைச்சிட்டு.
என்னைத்தான் அடிச்சு தள்ளி சரி, என்னைய பிடிச்சி தள்ளி உள்ள யாரும் தெரியல, ஒரு பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னடி சொல்ற?
வசனாட்டி கொண்டாக்க போய் பா.
அம்மா சொன்னா கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது, சவுண்டு விடாதீங்க.
அங்க யாரு?
ஏட்டா, ஒரு வயசு பிள்ளைய வெளியே போட்டு ஒரு டிஸ்டர்பா கழுத்துறா.
அங்க
ஏண்டா பாவி, வாடா வெளியே வாடா, வெளியே வாடா, இருக்கு வெளியே வாடா, வெளியே வாடா, உட்காராங்க உட்காராங்க. ஏண்டா, ஒரு வயசு பிள்ளைய வெளியே போட்டு போன இது ஏன்னா மல்லிப்பூ கையில அவனுக்கு. ஏய், இங்க வாடிங்க, இங்க வாடி. ஏடி, உங்களை நம்பி வீட்டுல விட்டு போனா என்னடி வேலை பண்ணி வச்சிருக்கீங்க? ஏடி, இது வீடா இதுல லாட்ஜி அடிக்குது உங்களுக்கு?
அவன் தான் பிடிச்சி வெளியில
இல்லை மாப்பிள்ள,
ஏடா இல்ல பாப்பா நொல்ல பாப்பான்னு ஏடா வயசு தகுந்த வேலை என்ன பண்ற நீ?
தூக்கி
எங்கேயாவது கொஞ்சம் மனசாட்சி இருக்காடா உனக்கு?
சரி, நல்ல நேரம் போயிடும் வாரியா.
ஐயோ, நல்ல நேரம் போ, நல்ல நல்ல நேரம் போ, நல்ல நேரம் போ.
நீ இன்னும் ரெண்டு அடி, இன்னும் ரெண்டு அடி கூட அடிச்சுக்க மாப்பிள்ள, டைம் ஆகுது மாப்பிள்ள.
எது ஏண்டி மொப்பக்கார ஏடி மட்டமா போயிட்டு இருக்கா வர வர? ஏன்டி இவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கா?
டைம் ஆகுது மாப்பிள்ள.
ஏய், இங்க பாரு, உங்க அப்பா ரோஸ் குட்டி பூரா ரோஸ் வச்சு தெரியுறாண்டி.
டைம் ஆகுது மாப்பிள்ள.
டேய், தேவையில்லாத வேலை பண்ணாத. ஏன்டா இந்த வயசுல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க? உனக்கு தேவையில்லாத வேலை இதெல்லாம்.
மாப்பிள்ள சத்தம் போடாத, அவர் நீ அடிக்கிறத பார்த்தா பங்கமாயிடும், எனக்கு அசிங்கமாயிடும். அவரை திட்டுவான், அவரை வெயிட்டிங் வேற.
ஐயோ, ஏண்டா ஏதோ கர்மாந்திரம் பிடிச்சோடனே உனக்கு இந்த வயசுல ஏண்டா இவ்வளவு பெரிய மவ இருக்கிறாளே, இவளை
ஏய்,
என்னை அடிச்சு தள்ளிட்டான்.
தூக்கி வெளியே போட்டு ரைட்டா பிடிச்சி.
அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை மாப்பிள்ள, இது தனியாக தானே இருக்குது.
டேய்,
இதுக்கு கூட ஏதோ தம்பியா பாப்பா வந்து ஏதோ ஒன்று வேணும்ல.
தம்பி பாப்பா வேணுமா? ஏண்டா
ஆ தான் கேக்குது.
அப்பயே என்ன அடிச்சு தோக்குனானா?
இவ்வளவு பெரிய மவளை விட்டுட்டு வெளியே தூக்கி போட்டு போய்க்கிறியே, ஏதாவது ஒண்ணுனா யாரா பொறுப்பு?
சேஃப்டிக்கே திண்ணை மேலே தான் மாப்பிள்ள படுத்திருந்தா.
அது கூட ஒரு மிதி.
சேஃப்டிக்கா தின்னு மேல இவ்வளவு காவலுக்கா உனக்கு?
ஆமாம்.
ஆமாவா ஆமாவா, காவலுக்கு போட்டு வச்சுட்டு ஆமாவா?
ஆ சின்ன வேற வெயிட்டிங் வேற பொண்ணுவங்க.
சின்ன ஏய், உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டாச்சு. இதெல்லாம் விடா இது.
ஏன் நல்ல நல்ல நேரம் வர போகுது மாப்பிள்ள, கம்மு.
ஐயோ, நல்ல நேரம் போகுது, அந்த நேரம் போகுது. நான் கூட இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி வாழ்ந்துன்றா சந்தோஷமா. ஆனா நீ வாழ்றியடா, இதெல்லாம் உனக்கு தேவைடா உனக்கு? எங்க இருந்தா வருது எல்லாம் ஒண்ணுன்னா?
நான் அப்பயே சொன்னேன், என்ன அசிங்கப்படுத்தா பாரு.
பாரா பாரு, என்னடி பாருன்றா?
ஏய், உன்னை தான் உனக்கோசம் தான் நம்ம இது அடி உதெல்லாம் வாங்குறேன்.
எனக்கு ஒசரம் அடி உத வாங்குற நீ உள்ள என்னடா பண்றது? அடி உத வாங்கின நீ உள்ள
இந்த பாறையில கூட ஒரு பஸ்ல கேட.
அவ பாரு, ரோச முகம் மூந்து பாக்குற மாதிரி.
இங்க யாரு எம்புட்டுன்னு சுண்டி கூட அஞ்சாரு.
எப்பட்டா கூட சேர்ந்து நீ தான். ஏண்டி
என்ன பாரு.
இதெல்லாம் ஆக்கி விடு, இதெல்லாம் இது பண்ணக்கூடாது கம்முனு.
ஏண்டி நீ தான் கொப்ப.
வந்து உனக்கு வாசம் தானே பாப்பா தம்பி கேட்டுன்னு சொல்லி தானே உனக்கு ஐடியா பண்ணிட்டு.
பாப்பா தம்பி, பாப்பா தம்பி கேட்டாங்க. பாப்பா தம்பி வயசுக்கு பாப்பா தம்பி கேட்டேன்.
பாப்பா தம்பி நான் கேட்டேனே.
ஏண்டி நீ பொம்பளையாடி நீ அவன்கிட்ட போய் பாப்பா தம்பி வேணுமே கேட்டிருக்க.
என்ன நான் எங்க கேட்டேன்?
அப்புறம் அவன் அதானே சொல்றான் பாப்பா தம்பி வேணும்னா.
நான் கேட்க கிடையாது,
எங்க கேட்டா அவன் அதானே சொல்லிட்டு பாப்பா தம்பி வேணும்னா.
நான் கேட்க கிடையாது.
பாப்பா தம்பி வேணாம், நீங்கள் உள்ளே போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கவிச்சாத்தி விட்டு வெளியே யூத்தப்பா
ஆ ஆ
அப்படிலாம் நான் சொல்ல
படுத்திருந்தா.
அப்புறம் எப்படி அவன்
கிடையாது சாமி,
ஆ
சொல்லலாம்? அவன் சொன்னேன்னு சொல்றான், அப்படி சொல்ல.
நான் சொல்ல கிடையாது.
ஏண்டி உங்களை நம்பி வீட்டை கொடுத்துட்டு போனா இன்னும் என்னென்ன வேலை பண்ணி வச்சிருக்கு தெரியல.
நான் என்ன சொன்னேன்?
ஆ இது வீடா இது இது இல்ல கேட்குற.
சரி, நீங்கள் சண்டை அடிங்க, எனக்கு டைம் ஆகுது வேறையா.
ஐயோ சண்டை அடிங்க சண்டை அடிங்க சண்டை அடிங்க. அவன் மாதிரி அவன் அதை போறதுலே குறியா இருக்கிறாண்டி வீட்டுக்குள்ள போறதுக்கு.
அவனை ஓட்டி தாக்கு
யார் வீட்டுல ஒரு வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு
மாப்பிள்ளை இது கொஞ்சம் மூந்து பாரு எப்படி இருக்குன்னு.
பெத்த பிள்ளைய பிடிச்சி தள்ளி
கருப்பா பிடிச்ச செத்து போன பணத்துக்கு வாசல் இருக்கிற அடிக்கிறான். இது வேற மூந்து பாரு உங்க அப்பா வைக்கிறான். எங்க இருந்து வச்சு எங்க இருந்து கொண்டு வைக்கிறான்?
மூக்கில் வைக்கிறான், மூக்கில் வைக்கிறான்.
ஆ என்னது பேசிட்டு இருக்கிற பொம்பளை நீலா? டேய் உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன், சும்மா தெரியுதா? தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கிற. இவளுக்கு ஏதாவது ஒன்று ஆகுது நைட்ல யாராவது கையை காலை பிடிச்சி போய் இது பண்ணிட்டு என்ன பண்ணிருப்ப?
ஏய், வீட்டுக்கு முன்னாடி பக்கத்தில் தான்டா படுத்து கிடக்குது, ஏதோ பிரச்சனை வர மாட்டேன் ஏஞ்சி வெளியே.
ஏதாவது பிரச்சனை உனக்கு பிரச்சனை வெளியே வர மாட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அதானே சொல்ல வர.
ஆ ஆ ஆமாம்.
ஆ ஆமாவா?
ம்.
அவனை பிடிச்சி தள்ளி என்ன மாட மல்லாக்கு சும்மா இருந்தானே அவன் தான்.
மாட பண்ணல யாரு அவனா?
ஏய், பெட்ஷீட்டு போட்டு படுக்க வச்சுட்டு போனா, படுக்க சொல்லிட்டு போனா நீங்கள் வந்து நான் வெளியே பிடிச்சிட்டு
சும்மா இருந்துரு.
நான் கூட ஏண்டி ஏய் நான் கூட ஊர் வாசல புல்லா பூவா வருது ஏதோ ஒரு தொல்லை ஒழிஞ்சுது அப்படின்னு நினைச்சு வந்து பார்த்தேன்டி.
இருக்கீங்க.
கடைசியில பார்த்தா அவன் அடுத்ததை பாப்பா தங்கச்சி ரெடி பண்ணிக்கிறானடி.
அவன் என்ன பிடிச்சி தள்ளது?
நீ தான் கேட்டியம்மா பாப்பா.
நீ என்னமோ வந்தாலும் உன் அப்பன் செத்துட்டான் கேட்கிற.
அப்புறம் யாரு யாரு உன்னைய எப்படி தள்ளாம அப்புறம் வேற ஓத்தாலே கோமால இதை பிடிச்சி தள்ள முடியும் பேசிக்கிற அடி பொம்பளை நீ
செத்தது அவனா? என்னைய பிடிச்சி தள்ளு. நீ வரம் கேட்கிற.
ஏய், அனாவசியமாக ஆத்தா அம்மாலாம் பேசக்கூடாது.
கொஞ்சமா. அப்புறம் யாரு கோயாளுக்கு அம்மால பேசுவா?
ஆ ஆ ஏய்,
ஏண்டா நீ அடிச்ச கூத்து மாதிரி இருக்க வீட்டுக்குள்ள பூந்து உள்ள ஒரு கூத்து அடிப்ப இதை கேட்க.
அந்த புள்ளையே சங்கடப்படல, நீ ஏன்டா சங்கடப்படுற?
நான் இன்னும் சம்பளம்
அப்புறம் என்ன என்ன நீ சங்கடம் போடலையா?
ஆ ஆ
நீ தான் பாப்பா.
சங்கத்தை பாட்டு
அவன் என்ன சொல்றான் பாரு, அவன் என்ன சொல்றான்?
என்ன சொன்னான்?
ஆ பாப்பா தங்கச்சி சொல்லி நீ சங்கடம் பண்ணலையா?
நான் பாப்பா தங்கச்சி நான் எங்க வேணும்னு சொன்னேன்.
வேணும் நீ. அப்புறம் அவனை கேளு, அவனை முகம் கேட்ட அவன் ரோஸ் பூத்துற அப்புறம் ரோஸை பூக்குறாண்டி, ரோஸை ரோஸை பூ.
நான் எங்க சந்தேகப்பட்டேன்?
இருந்து ஒரு வருஷம் பிடிங்கடா, என்ன பண்றது இப்ப?
பாப்பா தங்கச்சி நான் வேணும்னு ஆசைப்பட்டேன்.
அங்க கேளு, இங்க கேளு, இங்க கேளு, இங்கதான் அவன் சொல்றான். சொல்றா
ஏய், உனக்கு வருஷம் தானே கஷ்டப்படுறான்.
என்ன சொல்லு, என்னன்னு கஷ்டப்படுறேன்?
எது நீ கஷ்டப்பட்ட உள்ள போய்?
ஆ
உள்ள போய் கஷ்டப்பட்ட நான் பாத்துக்க.
புறாடு நல்ல நாளே புறாடு.
ஆ யாரு நீ தண்ணி பிராடு. அவ்வளவுதான்.
நான் வர சும்மா இருந்தேன்.
சரி சரி மாப்பிள்ளை, எனக்கு டைம் ஆகுது, நான் தோப்பாக்கணும் வச்சு அப்படி ஒதுங்குறேன்.
ஆ
பாய எடுத்துக்கிட்டு போயிட்டு போ, உனக்கு பிரச்சனை. தசா அப்படியே பின் வழியே வந்துடு, நான் இப்படியே போகிறேன், அப்படியே வந்துடுறேன்.
நம்ம என்னைய சொன்ன இங்க யாரு?
ஏடி கொப்பக்கார சோத்துல உப்பு போடுத்தீங்கனால வேற ஏதாவது போடுத்தீங்கனாடி நீ நின்றுக்கிட்டே ஒரு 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 யாரு திங்களையா ஒரு குத்துக்கல்லு மாதிரி பேசிட்டு இருக்க.
என்ன என்கிட்ட சோத்துல உப்பு போட்டு திங்கல ஆடு. இந்தா.
ஆனா மட்டும் பாய எடுத்துட்டு பின்னாடி போற எல்லாம் தலையைத்திரி உங்க கூட இருக்கிற வெளியே போட்டு தயவு செய்து முடிவு கட்டியா இதுக்கப்புறம் சும்மா விட போடி.